ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நிறைய பேத்துக்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது. ரொம்ப ஈஸியான ஒன்று, எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கிறீங்களோ உங்களோட பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் இருக்கும். அதையெல்லாம் நான் இங்கே உங்களுக்கு மறைச்சு காமிச்சிருக்கேன். அதாவது வாக்காளரோட பெயர், நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கிறீங்க, என்ன சட்டமன்றம் பாராளுமன்ற தொகுதி என்ன, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒரு பார்கோட் கொடுத்துருப்பாங்க. உங்களோட ஃபோட்டோ, அதாவது ஓட்டர் ஐடியில் எப்படி ஃபோட்டோ இருக்கோ அந்த மாதிரி ஃபோட்டோ இருக்கும். பக்கத்தில் வந்து நீங்கள் ரீசன்ட் சைஸ் ஃபோட்டோவை இப்போ ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்ம் வந்து இதே மாதிரி ஃபார்ம் வந்து ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் இந்த ரெண்டு ஃபார்ம்லையும் சேம் டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபில்அப் பண்ணி ஒன்று வந்து அந்த ஃபில்அப் பண்ணி நம்ம வச்சுக்கணும். ஒரு ஃபார்ம் வந்து அவங்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து வச்சுப்பாங்க. இது எதுக்காகனா நம்மளோட ரெஃபரன்ஸுக்கு. இப்போ இது வந்து டிசம்பர் ஃபோர்க்குள்ளார இந்த ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ டிசம்பர் ஃபோர்லேருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க. கண்டிப்பாக ஒரு ஒன் மந்த் பக்கம் ஜான்வரி ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்தில் இதில் ஏதாச்சும் நமக்கு திருப்பி அகைன் சேஞ்சஸ் இருக்கு, இல்லை கரெக்டாக பண்ணலை அப்படின்னோம்னா திருப்பி நமக்கு வந்து அந்த டைம் கொடுப்பாங்க. அந்த டைம்ல நம்ம போய் அப்போ நம்ம இந்த ஃபார்ம் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோங்கிறதுக்கு ப்ரூஃப் வந்து இந்த ஃபார்ம் தான். ஓகேங்களா? இந்த ஃபார்மை கொடுத்து தான் நம்ம இது பண்ண முடியும். அதனால நீங்கள் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறப்ப தப்பு இல்லாமல் கிளியராக பண்ணணும். அதே மாதிரி இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான அந்த டீட்டெயில்ஸ்லாம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது உங்களோட ஆதார் கார்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதை பார்த்து தான் நம்பர் எழுதணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து மேரிட் விமனாக இருக்கிறீங்க அப்படின்னம்னா உங்களோட ஹஸ்பண்டோட ஓட்டர் ஐடி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஜென்னாக இருக்கிறீங்க அப்படின்னம்னா உங்களோட ஒய்ஃபோடதோ இல்லாட்டி உங்களோட அப்பாவோடது, ஓகேங்களா, உங்க ரிலேஷனோடது ரெண்டு பேர்த்தோடது நீங்க வந்து வச்சுக்கோங்க. அந்த ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இதெல்லாமே கையில் வச்சுக்கிட்டு நம்ம இதை வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது உங்களுக்கு வந்து பென்சிலில் தான் ஃபில்அப் பண்ணி காமிக்கிறேன். நீங்களுமே இது பேனால ஃபில்அப் பண்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஜஸ்ட் பென்சிலில் ஃபில்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட மாத்திக்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க, பிறந்த தேதி கொடுத்துருக்காங்க. அதாவது டேட்டு, மந்த், இயர் இதைப்படி தான் ஃபில்அப் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து உங்களோட போட்டோ போட்டு உங்களோட வாக்காளர் பெயர் என்னன்னு சொல்லி வந்திருக்கும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை எழுதணும். உங்களோட ப்ரூஃப்ல என்ன இருக்கோ அதை வந்து எழுதிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து டேட் வந்து ஃபோர்டீன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்லாஷ் போட்டுட்டு டேட்டு, அதாவது மந்த் மந்த் வந்து இப்போ ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோ ஃபைவ் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஜீரோ ஃபைவ் போட்டுட்டு வருஷம் வந்து என்ன அப்படிங்கிறத போட்டுக்கோங்க, நைன்டீன் சிக்ஸ்டி. இப்போ நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்றது பார்த்தேன் அப்படின்னம்னா நைன்டீன் சிக்ஸ்டியில் உள்ளவங்களுக்கு, அதாவது ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஃபில்அப் பண்ணுற மாதிரி இந்த வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் ஃபார்ட்டி ஏஜுக்கு கம்மியாக உள்ளவங்களுக்கு எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அது ஏன் ஃபார்ட்டிங்கிறத மென்ஷன் பண்ணுறேங்கிறத இப்போ போக போக வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ இவங்களோட ஆதார் கார்டு, அது ஓகேங்களா. இப்போ இந்த இது வந்து யாரோடது அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து சண்முகம் அப்படிங்கிறவங்களோட ஒரு எஸ்ஐஆர் ஃபார்ம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்முகம் அவங்களோட ஆதார் என்ன உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் மட்டும் கொடுங்க, இல்லாட்டி தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க விருப்ப தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களோட ஆதார் கார்டு நம்பர் உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடுத்துக்கோங்க. உங்களோட ஆதார் கார்டு வந்து என்னவோ அதில் வந்து நம்பர் இருக்கும்ல, அதை பார்த்து இதில் வந்து நீங்கள் அப்படியே வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து மொபைல் நம்பர், கைபேசி என்னன்னா மொபைல் நம்பர், உங்களோட மொபைல் நம்பரை எழுதிக்கோங்க.
அதுக்கடுத்து வந்து தந்தையின் இல்லாட்டி பாதுகாவலரின் பெயர். இப்போ இது வந்து சண்முகம் அப்படிங்கிறவங்களுக்கு ஃபில்அப் பண்றோம்னா சண்முகமோட தந்தை இல்லாட்டி பாதுகாவலரின் பெயர் கேட்குறாங்க. இப்போ தந்தை இருக்கிறாங்கன்னா தந்தை டிக் பண்ணிக்கோங்க, பாதுகாவலரின் அப்படிங்கிறத அதை அடிச்சுட்டு இப்போ சண்முகமோட அப்பா வந்து என்னன்னா ராஜா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ராஜா அப்படின்னு இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது தமிழ்லையும் ஃபில்அப் பண்ணலாம், இங்கிலீஷ்லையும் ஃபில்அப் பண்ணலாம். நான் இங்கே வந்து தமிழில் ஃபில்அப் பண்ணி காமிச்சிருக்கேன். தந்தையின் பெயர் எழுதியாச்சு. அதுக்கப்புறம் தந்தையின் இல்லாட்டி பாதுகாவலர் வாக்காளரின் புகையா புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படின்னம்னா ஓட்டர் ஐடியை தான் இப்படி எழுதியிருக்காங்க, வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண். இது பார்த்தோம்னா தந்தையோட தான் எழுதியிருக்கோம். இது வந்து பாதுகாவலரை அடிச்சிடலாம். இப்போ இந்த தந்தையோட ஓட்டர் ஐடியோட நம்பர் கேட்டிருக்காங்க. சப்போஸ் இது வந்து இப்போ உங்க அவங்க அப்பா வந்து இருந்தாங்க அப்படின்னம்னா அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ, அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஒரு அதாவது ஆல்பபெட் லெட்டர்ஸ்ல வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்பர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஓட்டர் ஐடி நம்பரை எழுதிக்கோங்க. சப்போஸ் உங்களோட அப்பா இது மாதிரி தவறிட்டாங்க அப்படின்னம்னா இந்த இடத்துல நீங்க எதுவுமே போட தேவையில்ல, டேஷ் மட்டும் போடலாம். இருக்கிறாங்க அப்படின்னா மட்டும் நீங்க வந்து ஓட்டர் ஐடியோட நம்பர் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து தாயாரின் பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாயாரின் பெயர் என்னவோ அது எழுதிக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கீதா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கீதா அப்படின்னு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தாயாரின் வாக்காளர் அதாவது ஓட்டர் ஐடியோட நம்பர் கேட்டிருக்காங்க. அவங்க இருந்தாங்க அப்படின்னம்னா அவங்களோட நம்பர் கொடுங்க, இல்லை அப்படின்னம்னா கொடுக்க தேவையில்ல. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, துணைவரின் பெயர். துணைவர்னா இப்போ இது வந்து சண்முகம் அப்படிங்கிறவங்களுக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்றோம். அப்போ அது வந்து ஜென்னா இருக்கிறதுனால கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒய்ஃப், ஒய்ஃபோட நேம் என்னவோ அதை வந்து எழுதிக்கலாம் துணைவர். சப்போஸ் நீங்க வந்து லேடிஸ் யாராச்சும் ஃபில்அப் பண்றீங்க அப்படின்னம்னா உங்களோட துணைவர் அப்படின்னம்னா உங்களோட ஹஸ்பண்ட் நேம் வந்து எழுதிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து என்ன எழுதிக்கலாம், ஏதாச்சும் பிரியான்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து சண்முகம், அவங்களோட துணைவர் பெயர் என்னது, பிரியா. ஓகேங்களா? அதுலயும் இங்க கொடுத்துருக்காங்க இருப்பின் அப்படின்னம்னா அவங்க இருந்தாங்க அப்படின்னம்னா அவங்களோட நேம், சப்போஸ் இல்லை அப்படின்னம்னா வேணான்னு கொடுத்துருக்காங்க. நீங்க இது வந்து ஒய்ஃபோட நேம் எழுதிக்கோங்க. அதே மாதிரி அவங்களோட ஓட்டர் ஐடி, அவங்க இருந்தாங்க அப்படின்னம்னா அவங்களோட ஓட்டர் ஐடி என்னவோ அந்த நம்பர் எழுதிக்கோங்க. இல்லாட்டி இது எழுத தேவையில்ல. இது மட்டும் தாங்க மெயினானது. ஓகேங்களா? இதை வந்து ஈஸியா ஃபில்அப் பண்ணிடலாம், எல்லாத்துக்குமே நமக்கு தெரிஞ்சிருந்திருக்குது. அதுக்கடுத்து கீழே இது ஃபில்அப் பண்றதுல தான் நிறைய பேத்துக்கு வந்து டவுட் இருக்கு, அது வந்து குழப்பிக்கிறாங்க. ரொம்ப ஈஸியானது, நான் அது எப்படின்னு சொல்றேன். இந்த ஹெட்டிங்கை பார்த்தாலே நமக்கு புரியும். என்ன சொல்லியிருக்காங்க, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். முந்தைய அப்படின்னம்னா இப்ப இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நடக்குது. முந்தையனா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி எஸ்ஐஆர் வந்து எப்ப நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர் நடந்துச்சு. அந்த தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் என்ன கொடுத்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்லயும் இதே மாதிரி நடந்துச்சு. அப்போதைக்கு வந்து வாக்காளர் யாரு, இப்ப இது யாரோடது நம்ம ஃபில்அப் பண்ணிட்டு இருக்கோம், சண்முகம். இந்த சண்முகம்ங்கிறவங்க தான் வாக்காளர். அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து இந்த லெஃப்ட் சைடு ஃபில்அப் பண்ணணும். அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல அப்படின்னம்னா அவங்களுக்கு எத்தனை வயசு இருந்திருக்கும், இப்ப அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்து யாராவது நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டிருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா இப்போ இது வந்து நாற்பது வயசா நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் அப்போ ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ ஜென்ரலாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, அதாவது டூ தௌசண்ட் டூவில் நீங்கள் எஸ்ஐஆர் ஃபார்மில் இது மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா மட்டும் இதை வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க இதை ஃபில்லப் பண்ணிக்கோங்க. வாக்காளரின் விவரங்கள், ஓகேங்களா? இப்போ இது என்னது? வாக்காளரின் பெயர். மேலே நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? சண்முகம்னு இருந்துச்சா? சண்முகமோட எஸ்ஐஆர் ஃபார்ம், அதனால இப்போ சண்முகம் அப்படிங்கிறத கொடுக்குறோம். வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், அப்போ இவங்களோட புகைப்பட அடையாள, அதாவது ஓட்டர் ஐடியோட நம்பர் இப்பதான் கேட்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நமக்கு இங்க கேட்டது எல்லாமே யாரோடது கேட்டாங்க? அவங்களோட தந்தை, தாய், ஒய்ஃப் இவங்களோட தான் கேட்டாங்க. இப்பதான் வாக்காளரோட டீட்டெயில்ஸே அவங்க கலெக்ட் பண்றாங்க. சண்முகம் அவங்களோட அடையாள அட்டை எண் என்னவோ அதை வந்து எழுதிக்கலாம். இதே மாதிரி லெட்டர்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் நம்பர்ஸ் இருக்கும். உறவினரின் பெயர் அப்படின்னம்னா இப்போ இங்க சண்முகம் இருக்கிறாங்க அப்படின்னம்னா அவங்களோட உறவினர் வந்து அவங்க அப்பாவோட பேர் எழுதலாம், அப்படி இல்லாட்டி ஒய்ஃபோட பேர் எழுதலாம். இந்த மாதிரி எது வேணாலும் எழுதலாம். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் இது வந்து சண்முகம், நான் இங்க வந்து உறவினரின் பெயர் வந்து பிரியா அப்படிங்கிறத போடுறேன். சண்முகம் அவங்களோட உறவினர் பெயர் வந்து பிரியா. அதாவது இவங்களுக்கு உறவினர் யாரோ அவங்களோடது போடணும். ஒன்று ஒய்ஃபோ, அங்க இங்க ஒய்ஃபா இருந்துச்சுன்னா இங்க ஹஸ்பண்ட் எழுதலாம், அப்படி இல்லாட்டி அப்பா அம்மா இந்த மாதிரி உறவினர்கள் பெயர் உள்ளதை எழுதலாம். இப்போ இது என்ன உறவு முறை அப்படிங்கிறத எழுதிக்கணும். இது என்னது? சண்முகம்க்கு இவங்க என்னது உறவினர் வந்து உறவு முறை வந்து மனைவி, மனைவி முறையில இருக்காங்க. அது மாதிரி என்ன முறையோ அதை வந்து எழுதிக்கோங்க. மாவட்டம், இது எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட மாவட்டம் என்னவோ அதை எழுதிக்கோங்க. மாநிலம் வந்து தமிழ்நாடு. அதாவது இதை மட்டும் இங்கிலீஷ்ல எழுதிட்டேன், தமிழ்ல எழுதிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே ஒரே மாதிரி எழுதிக்கோங்க. ஒன்று ஃபுல்லாவே இங்கிலீஷ் எழுதுங்க, இல்லாட்டி ஃபுல்லாவே தமிழ்ல எழுதுங்க. அதுக்கப்புறம் வந்து சட்டமன்ற தொகுதியின் பெயர், அதாவது இப்போ உங்களோட சட்டமன்ற தொகுதியோட பெயர் என்னவோ அதை வந்து எழுதிக்கோங்க. உங்களோட ஓட்டர் ஐடியிலே இருக்கும். அப்படி சப்போஸ் இதெல்லாம் தெரியல, அந்த சட்டமன்ற தொகுதியின் பெயர், எண் பெயர், பாகம் எண், வரிசை எண், இதெல்லாம் வந்து நமக்கு கண்டிப்பா தெரியாது. அதனால இதெல்லாம் என்னடா பண்றதுன்னு சொல்லி யோசிக்க வேணாம். கண்டிப்பா இந்த ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணணும்னா நம்ம வீட்டுக்கே வந்து அந்த பிஎல்ஓ வந்து வாங்குவாங்க. அப்படி இல்லாட்டி அந்த பிஎல்ஓ ஒரு இடத்துக்கு நம்மளை வர சொல்லுவாங்க. அப்ப கண்டிப்பா நம்ம அவங்கள்ட்ட அந்த ஃபார்மை கொடுக்குறப்ப அவங்க அந்த மேல நமக்கு பார்கோட் மாதிரி இருந்துச்சு பாத்தீங்களா, அதை ஸ்கேன் பண்ணோம்னா அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். அதுல வந்து இது என்னங்கிறத சொல்லுவாங்க. நம்ம அந்த இடத்துல வந்து எழுதிக்கலாம். நீங்க தெரியல அப்படின்னம்னா அதை விட்டுருங்க. சட்டமன்ற தொகுதியோட எண் பெயர், பாகம் எண், வரிசை எண் இதெல்லாம் தெரியலனா அப்படின்னம்னா அப்படியே வந்து விட்டுறலாம். ஓகேங்களா? இப்போ இது எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இந்த சைடு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, இது நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். ஆனா இந்த ஹெட்லைன் மட்டும் பாத்துக்கோங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள அப்படின்னா முந்தையனா என்னது? ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர திருத்தம்னா என்னது? ஸ்பெஷல் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அந்த இதுல திருத்த பட்டியல்ல வாக்காளர் பட்டியல், வாக்காளர்னா இதுல யாரு? சண்முகம்ங்கிறவங்களோட ஃபார்ம். அந்த வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். சப்போஸ் இப்ப இந்த சண்முகம் இருக்கிறாங்கன்னா சண்முகமுக்கு பொண்ணு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டிருப்பாங்களா? ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ஏன்னா அப்ப பதினெட்டு வயசுக்கு கம்மியா தான் இருக்கும். அப்ப சண்முகமோட பொண்ணுக்கு இதை ஃபில்லப் பண்றோம், நாற்பது வயசுக்கு கம்மியா உள்ளவங்களுக்கு ஃபில்லப் பண்றோம்னா கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்க என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, இந்த எஸ்ஐஆர் இதுல வந்து வந்திருக்க மாட்டாங்க.
அப்போ அந்த மாதிரி நாற்பது வயசுக்கு கம்மியாக உள்ளவங்க மட்டும்தான் இதில் ஃபில்லப் பண்ணணும். ஆனால் இதில் யாரோடதை ஃபில்லப் பண்ணணும்? வாக்காளரின் உறவினர் பெயர். ஓகேங்களா? இப்போ இதில் என்ன கேட்டிருந்தாங்க? வாக்காளரின் விவரங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? வாக்காளரின் உறவினர் பெயர். சப்போஸ் சண்முகம்க்கு வந்து பொண்ணு வந்து பொண்ணு பேர் என்ன வச்சுக்கலாம்? ஆதிரைன்னு வச்சுக்கலாம். சண்முகம்க்கு ஆதிரைன்னு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ இந்த இடத்துல யாரோடதை ஃபில்லப் பண்ணணும்? ஆதிரையோடதை ஃபில்லப் பண்ணணுமா இல்லை சண்முகத்தோட ஃபில்லப் பண்ணணுமா? வாக்காளர் ஆதிரை தான் வாக்காளர், அவங்களோட அப்பா யாரு? சண்முகம். அப்போ சண்முகமோட டீட்டெயில்ஸை இதில் ஃபில்லப் பண்ணணும். ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ இது மட்டும் தான் ரைட் சைட் ஃபில்லப் பண்ணணும். இப்போ நான் காமிச்சிருக்கிறது நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இது வந்து நாற்பது வயசுக்கு கம்மியாக உள்ளவங்க எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷோ பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்ல இங்கே என்ன பண்ணிடணும்? நம்ம வந்து வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது குடும்ப உறுப்பினரின் வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினர் கையொப்பம், வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம், இடது பெருவிரல் ரேகை உறவை குறிப்பிடவும். அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? வாக்காளர் சைன் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி வேறு எந்த வயது வந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரோட கையொப்பம், அவங்க வந்து என்ன பண்ணணும்? இடது பெருவிரல் ரேகை வந்து கைரேகை வச்சுட்டு உறவை குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ வாக்காளர் எல்லாமே நிறைய வெளியில வெளியூர்ல இருப்பாங்களே, இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்காக வர முடியாதுல்ல, அதுக்காக இந்த மாதிரி இவங்க வந்து இதை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஃபார்ம் பண்றப்ப கீழே என்ன கொடுத்துருக்காங்க? வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் உறுதிமொழி. அதை பிஎல்ஓட்ட கொடுக்குறப்ப அவங்க உறுதிமொழி கொடுக்குறாங்க. நான் மேற்கண்ட விவரங்களை கடந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் சரிபார்த்துள்ளனர், இதெல்லாம் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் இதை பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுவாரு? இவர் சைன் பண்ணுவாரு. ஓகேங்களா? இப்ப இதே மாதிரி இன்னொரு ஃபார்ம் இருக்கும். அப்ப இந்த ரெண்டு ஃபார்ம்லயும் அவர் சைன் பண்ணுவாரு, ரெண்டு ஃபார்ம்லயும் நீங்க வந்து சைன் பண்ணுவீங்க. அப்ப என்ன பண்ணணும்? ஒரு ஃபார்ம் அவங்க வச்சுப்பாங்க, ஒரு ஃபார்ம் நம்ம வச்சுக்கணும். ஏன்னா இதுல ஏதாச்சும் தப்பா இருக்கு, நமக்கு ஆட் ஆகல அப்படின்னம்னா நம்ம இதை வச்சுதான் நம்ம வந்து கேட்க முடியும். ஓகேங்களா? இது மாதிரி ஈஸியா வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுல வந்து மேல வந்து உங்களுக்கு பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் எனக்கு என்னோட இதுலயும் பிஎல்ஓ நம்பர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு நான் கால் பண்ணப்ப நமக்கு கிளியரா டீட்டெயிலா எல்லாமே சொல்றாங்க. அதனால நீங்க அந்த மாதிரி பெரிய ஆஃபீஸர்ஸா இருப்பாங்க, ஏதாச்சும் திட்டுவாங்களோ அப்படின்னு நினைச்சு பயப்பட வேணாம். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை வந்து கிளியரா அவங்கள்ட்ட கேளுங்க. கேட்டு முடிச்சுட்டு அவங்க வந்து எங்க வந்து தர சொல்றாங்களோ அந்த ஃபார்மை கொடுத்துட்டு மேக்ஸிமம் வந்து இந்த ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்குள்ளார இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கோங்க. ஏன்னா லாஸ்ட்ல அந்த கடைசி டேட்ல போய் எல்லாரும் போய் ரஷ்அப் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்போ வந்து போகாதீங்க. ஓகேங்களா? Passport size, recent passport size photo எடுத்துக்கோங்க. அதை பேஸ்ட் பண்ணிட்டு அதே மாதிரி இதெல்லாம் கொடுக்க போறப்ப கண்டிப்பா உங்களோட ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இதெல்லாமே கையில வச்சுக்கோங்க. இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் நம்மளோட ரெஃபரன்ஸுக்கு ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம டீட்டெயிலாக கையில வச்சுக்கணும். இப்போ இது வந்து ஃபார்ட்டி ஏஜுக்கு மேல உள்ளவங்க எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்த வீடியோல வந்து ஃபார்ட்டி ஏஜுக்கு கம்மியா உள்ளவங்க இருக்கிறாங்க, அதாவது டூ தௌசண்ட் டூ எஸ்ஐஆர்ல இல்லாதவங்க எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல சொல்றேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னம்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதுக்கான வீடியோவை உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.